காதல்ல ஜெயிச்சவனுக்கு நினைவுகள் மகிழ்ச்சியை தரும் எப்படி அந்த நினைவுகள் மகிழ்ச்சியை தரும் அவன் அப்படி பாடி பத்து வருஷம் கழிச்சு தான் கொடி காத்த குமரன் கொடியை காப்பதற்காக சொன்னால் எங்க அக்கா சொன்ன மாதிரி நினைவுகள் ஆரம்பிக்கும் போது ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே மகிழ்ச்சியா தான் இருக்கிறது நினைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கவலையா இருக்குறது எங்களுக்கு வருத்தமே நீங்கள் அறிவில் சிறந்தவரா கற்பனையில் சிறந்தவரா என்று கேட்கிறபோது ஐன்ஸ்டீன் சொன்னான் வட்டிமண்டபத்தில் அடுத்து உருக்கமாகவும் செய்திகளை உங்களுடைய இதயத்திற்கு இறுக்கமாகவும் சொல்வதற்கு இன்முகத்தோடு வருகின்றார் அருமை சகோதரர் நாராயண கோவி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவது நேற்றைய நினைவுகளா இல்லை நாளைய கனவுகளா அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு விடை காண வேண்டும் என்று நினைத்து உலகத்தின் சில அறிஞர்களிடம் போனேன் எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெரும் ஜோதி என்று சொல்கிறார் வள்ளலார் நீ என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய் என்று சொல்கிறார் விவேகானந்தர் இந்த உலகத்தில் உண்மையாக நடந்த ஆயிரம் நினைவுகளை விட ஒரே ஒரு கனவு உயர்ந்தது என்று சொல்கிறான் ஒரு அறிஞன் நீங்கள் அறிவில் சிறந்தவரா கற்பனையில் சிறந்தவரா என்று கேட்கிறபோது ஐன்ஸ்டீன் சொன்னான் நான் அறிவில் சிறந்தவன் என்று சொல்வதை விட கற்பனையில் சிறந்தவன் என்று சொல்வதைத்தான் நான் பெரிதாக நினைக்கிறேன் காரணம் கற்பனையில் இருந்துதான் அறிவே பிறக்கிறது இல்லையா அப்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவது என்றைக்குமே ஒரு கனவாகத்தான் இருக்க முடியும் ஏன்னா நினைவுகள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தந்து விடுவதில்லை நீங்கள் ஒன்று ரெண்டு நினைவுகளை சொல்றாங்க அந்த சிறு வயதில் நினைவு நொங்கு வண்டி ஓட்டிய நினைவை சொல்கிறார்கள் இப்படி ஒன்று ரெண்டு நினைவுகள் வேண்டுமானால் மகிழ்ச்சியை தரலாம் ஆனால் எல்லா நினைவுகளும் மகிழ்ச்சியைத்தான் தருகிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை எங்க அக்கா சொன்ன மாதிரி நினைவுகள் ஆரம்பிக்கும் போது ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு மகிழ்ச்சியா தான் இருக்கிறது நினைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கவலையா இருக்குங்கிறது தான் எங்களுக்கு வருத்தமே ஒரு அறிஞன் சொன்னா பெல்ட் பொருந்திருச்சுன்னா இடுப்பை மறந்துடுவோம் வாட்ச் பொருந்திருச்சுன்னா கையை மறந்துருவோம் மெட்டி பொருந்திருச்சுன்னா விரலை மறந்துருவோம் அப்ப பொருந்திய வட்சை நாம் நினைப்பதில்லை பொருந்தாத வட்சை நாம் மறப்பதும் இல்லை அப்ப வாழ்க்கையில் நம்முடைய நினைவுகளாக இருப்பதெல்லாம் நமக்கு பொருந்தாத நிமிடங்கள் தான் எததெல்லாம் நமக்கு வலியை ஏற்படுத்தியதோ அவை மட்டும்தான் நம் வாழ்க்கையை தொடர்ந்து நினைவுகளாக வந்து கொண்டே இருக்கிறது நினைத்து பார்க்கிறோம் அப்படி நினைத்து பார்க்கிற போது ஆரம்பத்தில் மகிழ்ச்சியை தருவதைப் போல இருக்கிறது ஆனால் முடிவில் அது தான் தருகிறது கண்களில் இருந்து கண்ணீரை உண்மை அடுத்து ஒரு கனவு எப்படி நிச்சயமா பழிக்க முடியும் கனவு சாத்தியப்படுமா விவேகானந்தர் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே சாத்தியம் அதாவது நடைமுறை உதாரணம் இருக்கா அப்படின்னு சொல்வார்கள் எல்லா பாடல்களையும் ஒரு பக்கம் ஒரு தராசின் ஒரு தட்டில் வைத்து ஆண்டால் எழுதிய பாடல்களை தராசின் இன்னொரு தட்டில் வைத்தால் ஆண்டால் எழுதிய பாடல்கள் உயர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி ஆண்டாள் என்ன எழுதுனா அப்படின்னு நான் யோசித்து பார்க்கிறேன் ஆண்டாள் எழுதுகிறாள் அந்த பாடல்தான் தான் ஆண்டாளை இன்று வரை இந்த உலகத்தில் நம் மனதில் நிற்க வைக்கிறது ஆண்டாள் என்ன தெரியுமா சொன்னா ஒவ்வொரு பாட்டா சொல்லிக்கிட்டே வர்றா நிறைவா சொல்றா அந்த பெருமாளை நான் காதலிக்கிறேன் பெருமாளோடு நான் சேரப் போகிறேன் அந்த வாரணம் ஆயிரம் சூழ வளம் செய்து நாரணம் அந்த பாட்டுல சொல்லிக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு பாட்டு முடிக்கிற போதும் சொல்றாள் கணா கண்டேன் தோழி என்று இல்லையா அவள் அப்படி கனவு கண்டதுதான் ஆண்டாளை அதாவது ஒரு கோதையை ஆண்டாளாக மாற்றியது அவள் கண்ட கனவுதான்னு சொன்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவது கனவாக மட்டும்தான் இருக்க முடியும் லிட்டில் ஹோப் என்று ஒரு கிராமம் இருக்கிறது அமெரிக்காவில் அந்த கிராமத்திற்கு அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த கெனடி போறாரு போகிற போது ஒரு சிறிய ஒரு சிறுவன் வர்றான் வந்து கெனடிக்கு கை கொடுக்கிறான் கை கொடுத்தோடனே கெனடி அவனை பார்த்து கேட்கிறார் வருங்காலத்தில் என்ன ஆக போகிறாய் என்று தண்ணே புன்னகைத்தபடி அந்த சிறுவன் சொன்னா வருங்காலத்தில் என்னுடைய லட்சியம் என்ன என்றா கேட்கிறீர்கள் நீங்கள் இன்றைக்கு இருக்கிற இந்த இடத்தில் நாளைக்கு நான் வந்து அமர்வேன் என்று சொன்னார் சொன்னதைப் போலவே அந்த சிறுவன் செய்தானவன் தான் கிளிங்டன் இல்லையா அப்ப நீங்கள் எந்த ஒரு கனவையும் காணாமல் எந்த ஒரு வெற்றியும் இந்த உலகத்தில் அடைந்து விட முடியாது கனவுகள்தான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்பது யாராலும் மறுத்து விட முடியாது அடுத்த அண்ணன் பாரதிய பத்தி சொன்னாரு பாரதி ஒவ்வொரு பாட்டிலுமே தன்னுடைய கனவை வைக்கிறான் எப்படி பாடுறான் நம்பர் குறுகிற வீரர் தங்கள் நல்லுயிர் இருந்தும் கொடியினை காப்பர் என்று பாடினான் அவன் அப்படி பாடி பத்து வருஷம் கழிச்சுத்தான் கொடி குமரன் கொடியை காப்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை இந்தான் என்று சொன்னால் அவன் பிறப்பதற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவில் ஒரு வீர மகன் பிறப்பான் அவன் கொடியை காப்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை துறப்பான் என்ற கனவுதான் பாரதியை முண்டாசு கவியாக நாம் இன்றைக்கு கொண்டாடுகிற கவியாக நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று சொன்னால் இந்த உலகத்தில் கனவுகளை விட மகிழ்ச்சியானது வேறு ஒன்றுமே கிடையாது அடுத்து சொன்னாங்க காதல் கனவுகள்லாம் அந்த காதலுடைய நினைவுகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு காதல்ல ஜெயிச்சவனுக்கு நினைவுகள் மகிழ்ச்சியை தரும் காதல்ல தோத்தவனுக்கு எப்படி அந்த நினைவுகள் மகிழ்ச்சியை தரும் ஒரு மனிதனுக்கு பெரிய கனவு என்ன இருந்து விட முடியும் நாளை இப்படி வாழ வேண்டும் என்கிற கனவுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நகர்த்துகிறது அதான் ஒரு சொன்னா உங்களுடைய கனவுகளை நோக்கி பறந்து செல்லுங்கள் முடியலையா ஓடி செல்லுங்கள் அதுவும் முடியலையா நடந்து செல்லுங்கள் அதுவும் முடியலையா தவழ்ந்து செல்லுங்கள் நீங்கள் செல்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம் நீங்கள் பயணப்படுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம் உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் சொன்னாரு நீங்கள் ஒரு கனவை காண்கிறீர்கள் அந்த கனவு என்ன செய்ய வேண்டும் அடுத்த கனவை காண்பதற்கு தயாராக வேண்டும் என்று சொன்னார் உலகத்தில் என்றைக்குமே கனவுகளாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி கனவு மெய்ப்பட வேண்டும் கைவசமாவது விரைவில் வேண்டும் தனமும் இன்பமும் வேண்டும் தரணியிலே பெருமை வேண்டும் பெண் விடுதலை வேண்டும் பெரிய கடவுள் காக்க வேண்டும் மண் பயனுற வேண்டும் வானகம் இங்கு தென்பட வேண்டும் உண்மை நிலைத்திட வேண்டும் நன்றி வணக்கம்